வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருப்புக்கோட்டை நடராஜன் பேசுகிறேன். உங்களுக்கே தெரியும், நான் வந்து இந்த கணக்கம்பட்டி ஐயாவோட வீடியோ ரெகுலராக தான் நான் கொடுத்துட்டு இருப்பேன். ஆன்மீக தகவலில் நான் நிறைய இது பண்ணேன். அதே மாதிரி என்னுடைய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கேன். இதில் நான் எந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல இன்டர்வியூ எது பண்ணாலும் சரி, அந்த சித்தர் வழிபாடுகளில் உள்ள பிரசன்னம் பார்ப்பேன். அந்த பிரசன்னம் பார்த்துட்டு தான் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து என்னுடைய குருநாதர் வந்து ஐயா சரவணன் வந்திருக்காப்புல. வணக்கம் அண்ணா.
ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வணக்கங்களா? இன்னைக்கு எனக்கு ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லா பசங்களுக்கும் நம்ம ஆஃபீஸில் வச்சு இன்டர்வியூ பண்ணுறோம்.
ம்.
அதில் எத்தனையோ பேர் செலக்ட் ஆகுறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அது எந்த வகையில் ரீசன் ஆகுது அவளுக்கு கிடைக்கல, அது எதுவும் காரணம் எதுவும் உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள் மக்களுக்கு.
ம்.
ஏன்னா மக்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் அவர் சரவணன் ஐயாவோட ஃபோன் நம்பர் தான் கொடுங்க, அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர் இந்த வெளிநாடு வேலை வாய்ப்பு தான் நிறையா கேட்குறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து உங்கள்கிட்ட நான் நிறைய கேள்வி கேட்கணும், ஓகேங்களா?
சரிங்க. ஓகே.
எல்லாருக்கும் மக்களோட பதில் சொல்லணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க, அதையும் நான் உங்கள்கிட்ட படிச்சு சொல்லணும், ஓகேங்களா?
ம்.
இந்த வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு ஏன் கிடைக்கல, எதனால கிடைக்க மாட்டேங்குது சொல்லி மக்கள் சொல்லிடுங்க.
சரி சாமி. ஏன்னா என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, வெளிநாடு வேலைவாய்ப்பு எப்படி, உங்கள் நீங்கள் நம்பர் கொடுத்த மாதிரியும் கேட்குறாங்க, வீடியோ பார்த்துட்டும் பேசுகிறாங்க. ஏன் ஒரு சிலருக்கு லேட் ஆகுது, நிறைய பேர் லேட் ஆகுதுன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தொழில் நிலை உள்ள கிரகம் வெளிநாடு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். அதுக்கு என்ன ஒன்றுனா நீர் கிரகங்கள், அந்த சந்திரன் சுக்கிரனோட தசை புத்தி, இதுல ரெண்டுல எதுவும் ஒன்று நடந்தால் அது வந்து ஈஸியா கிடைக்கும். இல்லை கொஞ்சம் போராட்டமா இருக்கும். இல்லை கோல்சாரத்திலேயாவது அவங்க ராசிக்கு லக்கணத்துக்கு அந்த சந்திரன் கிரகம் சுக்கிரன் கிரகம் சாதகமா செயல்படணும். நீசமா இருக்கு அந்த நேரம் தேடுறாங்க அப்படின்னா கிடைக்காது. அப்ப தொழில் நிலையோட சார்ந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்குன்னு சொல்லக்கூடிய இந்த நீர் கிரகங்களும் சரியா வர இயங்கணும். அப்ப நீர் கிரகங்களுக்கும் தொழில் வெளிநாட்டுக்கு என்ன அப்படின்னா கடல் கடந்து போய் பண்ணக்கூடிய தொழில், அதுக்காக பெரும்பாலும் இதை பண்ணுவாங்க. அதுவும் போக பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் சிறப்பு. ஏன்னா எத்தனையோ பேர் ஏழரை சனி இந்த மாதிரி நேரத்துலையும் போன் போட்டு, ஐயா நாங்கள் இவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கோம், இவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கோம், ஆனால் எங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்பையில அவங்களோட பிரசன்ன கணக்கை எடுத்து பார்க்கையில இந்த மாதிரி ராகு கேது சனி இந்த மாதிரி கிரகங்களோட பாதிப்பான நிலையா இருக்கு. ஒன்று அட்டமத்து சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி நேரம்னு இருக்கையில அப்ப மன ரீதியா அவங்க ஏற்கனவே மன உளைச்சல்ல இருப்பாங்க. அப்ப எல்லாம் எந்த முயற்சி பண்ணாலுமே அது வந்து தாமதமாகும். தொழில் நிலை முயற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாயிக்கிட்டு தான் இருக்கும். அவங்களுக்கும் பொறுமை இருக்காது. எங்கேயோ பார்க்குறாங்க வைக்கிறாங்க, இல்லை நாங்கள் இவ்வளோ பணம் கட்டிட்டோம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. உள்ளதுதான். அதுக்கான நிலையை சரியா அவங்க கடைபிடிக்கல.
ஓகே.
அதுதான், அதை கடைப்பிடிச்சாலே போதும். இப்படிதான் ஒரு சிலர் வெளிநாடுக்குன்னு போயிட்டு அங்கே போய்கிட்டு வேலை பார்க்க முடியலை.
ஆமாம்.
ஐயா நாங்கள் இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டோம், வெளிநாடுக்குன்னு வந்துட்டோம், இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டு வந்துட்டோம், கடை வாங்கிட்டு வந்திருக்கோம், எங்களால் நாட்டுக்கும் திரும்பி போக முடியாது, ஆனால் இங்கேயும் இருந்து எங்களால் நிம்மதியாக வேலை பார்க்க முடியலை, என்ன காரணம்னு தெரியாமல் புலம்புறாங்க.
ம்.
அப்போ சரின்னா அவங்களுக்கான தீர்வை சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு அந்த நிலையும் மாறி இருக்கு, சரியா இருக்கு. இப்போ நம்ம ஊர் இந்தியா அப்படின்னா கோயில் குளம்னா உங்களை எங்கேயாவது போக சொல்லலாம், பண்ணலாம், போய் வழிபாடு பண்ணிட்டு வருவீங்க, சரி. வெளிநாட்டில் கோயில் இருக்காது, அப்போ என்ன செய்ய சொல்ல முடியாது. அப்போ அவங்க இருக்கிற இடத்துல இருந்தே வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால அவங்க அதை கடைபிடிக்கிறாங்க, சரியா இருக்கு.
ம்.
ஏற்கனவே ஒரு ரெண்டு பேர் முஸ்லீம் கேட்டிருக்காங்க பிரச்சனை. ஒருத்தர் துபாயில இருக்காரு, இன்னொருத்தர் வந்து சவுதி, ஆமா சவுதியில ஒருத்தர். இந்த மாதிரி ரெண்டு பேரும் கேட்டாங்க. கேட்டதுக்கு அவங்க அங்க போய் இருந்துக்கிட்டு எங்களால் வேலை பார்க்கவே முடியல, நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அவங்க முஸ்லீம். அப்ப அவங்களுக்கு ஏற்ற பரிகாரம் தான்.
ம். ம்.
அப்ப எல்லாருக்கும் ஒரே தெய்வம் ஒரே கிரகம் அப்படிங்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா கடவுள் எல்லாம் சொல்றது வந்து மன ரீதியா இயங்கக்கூடியதான், மனித ரீதியா இயங்கக்கூடியது இல்லை.
கண்டிப்பா. ஆமாம். யா.
அவங்கவுங்க மனசுக்கு என்ன தெய்வமோ அதுதான் தெய்வம்.
யா.
அப்ப அவங்க நிலைக்கு என்ன வழிபாடோ அதுக்குன்னு இந்த நேரத்துல இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பான முறையில மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அதை அவங்க கடைபிடிச்சிருக்காங்க, சரியா இருக்கு.
அதே மாதிரி நீங்கள் ஒரு பையன் சொல்லியிருந்தாப்புல வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்ட்டாப்புல.
இப்ப ம்
ரெண்டாவது அந்த பையன் வந்து விசிட் விசால எடுத்துகிட்டு அந்த நாட்டுக்கு போயிட்டாப்புல, துபாய்க்கு.
ம்
அது ஐயாவோட இதை நீங்கள் இப்போ காட்டுங்க, அந்த வாய்ஸை கேட்டிருந்தேன்.
ஆமா
அப்போ அவருக்கு அங்கே இருந்து ஜாப் தேடுறாரு, ஜாப் கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்காது.
ரெண்டாவது அந்த இடத்துல உங்களை கான்டாக்ட் பண்ணார்.
ஆமா. ம்.
அவருக்கு நீங்கள் சில பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சொன்னேன்.
ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் கிடையாது, சிம்பிளான பரிகாரங்கள்.
இல்லை, அப்படிதான்.
அப்போ அந்த பரிகாரத்தை பண்ண அந்த பையன் வந்து அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணும்போது கரெக்டாக எத்தனை நாள் அது வேலை கிடைச்சது உங்களுக்கு?
ஒரு வாரத்துல அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு.
ஒரு வாரத்துலேயே வேலை கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமா ஆமா
ஏன்னா இன்னைக்கு உள்ளூர்லேருந்து வெளிநாட்டுக்கு போய் அப்ளை பண்ணி போகணுன்னா கிட்டத்தட்ட நம்ம ஆஃபீஸில் இன்டர்வியூ வைக்கிறோம், ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுது. இவன் வெளிநாட்டுக்கு போயிட்டான், போயிட்டு அங்கே ஜாப் கிடைக்கலங்கும் போது பயங்கர டென்ஷனாக இருப்பான்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு நாளைக்கு சாப்பாட்டு வாடகை, வா சாப்பாடுக்கு ரூம் ரெண்ட் அதிகம், சாப்பாடு செலவு அதிகம், இது போக டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதிகம், எல்லாம் அந்த இது பார்த்துட்டு வேலை இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆகும்.
ஆமா
அந்த டைமில் ஒரு வாரத்தில் உங்களுக்கு நீங்கள் சொன்ன பிரச்சனை கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது ஜாப் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா
அதே மாதிரி இப்போ இந்த வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணால் எத்தனை மணி வரைக்கும் கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணலாம்?
ஆமா. வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ண நைட் நைட்டு ஒரு ஆமா நைட்டு எட்டு மணி வரைக்கும்.
நைட் டைம். இப்போ காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து எத்தனை எயிட் எட்டு மணி வரைக்கும்.
எட்டு மணி வரைக்கும்.
ஓகேங்களா?
ம்.
எட்டு மணி வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
ஆமா
அதே டயத்தில் அவங்களோட ஜாதகம் பார்க்குறீங்க நீங்கள் எப்படி?
ஆமா ஜாதகம். ஏன்னா இப்ப இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னா ஜாதகம் அனுப்பலாம். இப்ப வெளிநாட்டுல இருக்கிற ஜாதகம் இல்லை.
ஓகே.
ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ராமநாதபுரத்துக்காரர் தான் அவரு.
ஆமாம்.
அவர் பேரு கூட ஜலாலுதீன், அபுதாபியில இருக்காரு.
ம்.
அங்க போயிட்டு தான் அந்த மாதிரி வேலை போயிட்டு அங்க வேலைக்குன்னு போயிருக்காரு.
ஓகே.
ஏற்கனவே உள்ள கம்பெனில அங்க வேலை இல்லைன்ட்டாங்க, இவரா கிளம்பி போயிட்டாரு.
யா.
அங்கே வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, ஐயா இந்த மாதிரி இருக்குது, பிரச்சனையாக இருக்குன்னு.
ம்.
நானும் ஒரு வாரம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு இத்தனை நாளில் வேலை கிடைச்சிடணும். அது மாதிரி அவருக்கு கிடைச்சிருச்சு.
இல்லையா?
நேற்று கூட கால் பண்ணி பேசினாங்க, சந்தோஷமா இருக்காங்க.
இல்லையா? கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம்.
இப்போ இந்த நம்ம குரூப்பில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
ஏன்னா நிறைய பேர் இந்த வேலை வாய்ப்பு இல்லைன்னா இன்னைக்கு இந்தியாவிலேருந்து வேலை ரொம்ப கம்மியாகுது. அந்த கம்மியானதுனால தான் வெளிநாட்டுக்கே போகிறோம். அப்போ நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அந்த கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போகிறேன், இந்த கோயிலுக்கு அர்ச்சனை போகிறேன், இந்த கோயிலுக்கு அதுக்கு எல்லாம் போகிறோம்.
ஆமாம்.
அதே மாதிரி கிறிஸ்டினாக இருந்தாங்கன்னா நல்லா ப்ரேயர் பண்ணுறாங்க, முஸ்லீமாக இருந்தாங்கன்னா நல்லா நமாஸ் பண்ணுறாங்க, தொழுகை எல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம். ஆமாம்.
நம்ம ஹிந்துஸ் ஒவ்வொரு கோயில் இது.
அது
இதில் எல்லா மதத்துக்காரங்களுமே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதான உண்மை.
ஆமாம். ஆமாம். அதான் உண்மை.
ஏன்னா ஒரு கிறிஸ்டின் ஒருத்தர் உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தார், நான் பார்த்தேன்.
ம்.
அதே இடத்துல ஒரு முஸ்லீம் அவங்களும் உங்கள்கிட்ட பேசினாங்க.
ஆமாம்.
அது மாதிரி நம்ம ஹிந்துஸும் நிறைய பேர் பேசுனாங்க.
பேசுகிறாங்க.
உங்கள் யாருக்காச்சும் ஜாப் எதுவும் வேணும் வெளிநாட்டில், நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை, எவ்வளவோ கோயில்களும் எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணேன், ஒன்றுமே கிடைக்கல, அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் எது இருக்குன்னா ஐயா சரவணன் ஐயா கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் நம்பரை இந்த இந்த டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லது, வணக்கம்.